Kovai நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக வேட்பாளராக போட்டியிடும் கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை சமீபத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது கோவையில் ஒரு வரலாற்று மாற்றத்திற்காக நாங்கள் நிற்கிறோம். கடந்த 60-70 ஆண்டுகளாக நிலவும் அதிரமத்துக்கு எதிராக நிற்கிறோம். தமிழ்நாடு முதலமைச்சரே வந்து கோவையில் தங்கி வேலை பார்த்தால் கூட பாஜகவை தோற்கடிக்க முடியாது. நூற்றுக்கணக்கான கோடிகளை இங்கே கொட்டுவார்கள். ஆனால் நான் ஓட்டுக்காக ஒரு ரூபாய் கூட செலவழிக்க மாட்டேன். ஒரு புதிய அரசியலை கோவைக்கு அறிமுகப்படுத்தப் போகிறேன் என்றெல்லாம் ஆவேசமாக உணர்ச்சிகரமாக பேசினார். அண்ணாமலை சொல்வது போல ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கூட செலவழிக்காமல் தான் இருக்கிறதா பாஜக? கோவை உள்ளிட்ட தமிழ்நாட்டில் பாஜக போட்டியிடும் தொகுதிகளில், அதன் கூட்டணி கட்சிகள் போட்டியிடும் தொகுதிகளில் பண நிலவரம் எப்படி இருக்கிறது என்பதை பாஜக வட்டாரங்களிலேயே விசாரித்தோம். அண்ணாமலை ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கூட கொடுக்க மாட்டேன் என்று இப்போது சொல்கிறார். ஆனால் 2021 சட்டமன்ற தேர்தலில் அவர் கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி தொகுதியில் போட்டியிட்டார். அந்த தேர்தலில் அதிமுகவோடு பாஜக கூட்டணி வைத்திருந்தது. அண்ணாமலை போட்டியிட்ட முதல் தேர்தலும் அதுதான். அண்ணாமலை போட்டியிட்ட அரவக்குறிச்சி தொகுதியில் அதிமுக ஒரு ஓட்டுக்கு 300 ரூபாய் விநியோகம் செய்தது. இந்த விவரங்கள் எல்லாம் அப்போது வேட்பாளராக போட்டியிட்ட அண்ணாமலைக்கு நன்றாக தெரியும். ஆனால் அவர் அதை தடுக்கவோ தடுத்து நிறுத்தவோ இல்லவே இல்லை. சட்டமன்ற தேர்தலுக்கே அப்படியென்றால் நாடாளுமன்ற தேர்தலுக்கு இப்போது பாஜக பல வகைகளில் தயாராகிறது. கோவையிலே திமுகவும் அதிமுகவும் பூத் செலவு என்று முதற்கட்டமாக 1 லட்சம் ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். இதேபோல பாரதிய ஜனதா கட்சியும் பூத்துக்கு 75,000 ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். இதை தவிர பாஜகவின் தேசிய தலைமை தமிழ்நாட்டிலே பாஜகவின் மாவட்ட தலைவர்கள் ஒவ்வொருவருக்கும் தேர்தல் செலவுக்காக 50 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு மாவட்டம் என்பது 2 அல்லது 3 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. இந்த வகையில் அனைத்து பாஜக மாவட்ட தலைவர்களுக்கும் தேசிய தலைமையிலிருந்து தேர்தல் செலவுக்காக 50 லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது கோவைக்கும் பொருந்தும். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் பாஜக போட்டியிடும் தொகுதிகளை ABC என்று 3 வகைகளாக தரவரிசைப்படுத்தி அதற்கேற்றது போல மேலும் பொருளாதார ஒதுக்கீடுகளை பாஜக தலைமை செய்திருக்கிறது. ஏ என்றால் அதிக வெற்றி வாய்ப்பு உள்ள தொகுதிகள், பி என்றால் கொஞ்சம் கடினமான தொகுதிகள், சி என்றால் வெற்றிக்கு வாய்ப்பே இல்லாத தொகுதிகள். இவ்வாறு தமிழ்நாடு பாஜக போட்டியிடும் தொகுதிகள் 3 வகைகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. ஏ வகை தொகுதிகளுக்கு ஒரு தொகுதிக்கு 15 கோடி ரூபாய் வீதமும், பி வகையில் இருக்கும் தொகுதிகளுக்கு ஒரு தொகுதிக்கு 10 கோடி ரூபாய் வீதமும், வெற்றிக்கு வாய்ப்பே இல்லாத சி வகையில் இடம்பெற்றுள்ள தொகுதிகளுக்கு கூட ஒரு தொகுதிக்கு 5 கோடி ரூபாய் வரையிலும் நிதி அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் ஏ தரவரிசைப்படி தென் சென்னை, மத்திய சென்னை, கன்னியாகுமரி, நெல்லை, கோயம்புத்தூர், நீலகிரி ஆகிய தொகுதிகள் இடம்பெற்றிருக்கின்றன.
அப்படி பார்த்தால் அண்ணாமலை போட்டியிடும் கோயம்புத்தூர் ஏ பிரிவில் வருகிறது. இதற்கு தனியாக 15 கோடி ரூபாய் தலைமை ஒதுக்கி இருக்கிறது. இதெல்லாம் கட்சி அளிக்கும் நிதி விவரங்கள். இது மட்டுமல்லாமல் அண்ணாமலையின் நண்பர்கள், அவருக்கு நெருக்கமான தொழிலதிபர்கள் என்று பலரும் பல விதங்களில் கோவை உள்ளிட்ட பாஜக போட்டியிடும் தொகுதிகளுக்கு பண உதவி செய்து வருகிறார்கள். பாஜக போட்டியிடும் தொகுதிகளில் வாக்குக்கு பணம் கொடுக்கவும் ஏற்பாடுகள் நடக்கின்றன. ஆனால் பூத் கமிட்டிகளை பொறுத்தவரை அதிமுக, திமுக போல பாஜகவுக்கு வலிமை இல்லை என்பதால் வாக்குக்கு பணம் கொடுக்கும் தெளிவான மெக்கானிசம் பாஜகவிடம் இல்லை என்பதே யதார்த்தம். இது மட்டுமல்லாமல் அடுத்தடுத்து பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வந்து கொண்டே இருக்கிறார். அடுத்து அமித்ஷாவும் வருகிறார். தேர்தல் நெருங்கிவிட்ட நிலையில் ஏப்ரல் 9, 10ஆம் தேதிகளிலும் அடுத்து 13, 14ஆம் தேதிகளிலும் மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வருகிறார் மோடி. ஏப்ரல் 9ஆம் தேதி வேலூரில் போட்டியிடும் புதிய நீதி கட்சி தலைவர் ஏசி சண்முகத்துக்காக வேலூரில் ரோடு ஷோவும், அதே நாள் சென்னையில் பாஜக வேட்பாளர் தமிழிசை, வினோஜ் ஆகியோருக்காக ரோடு ஷோவும் செய்கிறார் பிரதமர் மோடி. அதேபோல் 10ஆம் தேதி நீலகிரி தொகுதியில் ரோடு ஷோ, அன்றே கோவையில் அண்ணாமலை முருகனுக்காக மோடியின் பொதுக்கூட்டம், மீண்டும் ஏப்ரல் 13ஆம் தேதி பெரம்பலூரில் தேஜ கூட்டணி வேட்பாளர் IJK பாரிவேந்தருக்காக பொதுக்கூட்டம், ஏப்ரல் 14ஆம் தேதி சித்திரை திருநாளன்று விருதுநகரில் பாஜக வேட்பாளர் ராதிகா சரத்குமாருக்காக பொதுக்கூட்டம் என்று அதிரடி காட்டுகிறார் மோடி. சென்னையில் பாண்டி பஜார் முதல் தேனாம்பேட்டை சிக்னல் வரை பிரதமர் மோடியின் ரோடு ஷோவுக்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. சரியாக 1.75 கிலோமீட்டர் தூரம் உள்ள இந்த தூரத்தில் பிரதமர் மோடி ரோடு ஷோ செய்ய பட்ஜெட் 2 கோடி ரூபாய் என்கிறார்கள். அமித்ஷாவின் ரோடு ஷோவுக்கு பட்ஜெட் 50 லட்சம் ரூபாய் என்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. ஆதீனா பொட்டு வச்சு பொங்க சாப்பிடுறவன்னு நினைச்சியா என்பது சிவாஜி பட டயலாக். அதே போல பிஜேபினா தயிர் சாதம் சாப்பிட்டு கட்சி வேலை பார்க்கிறவன்னு நினைச்சியா, நாங்க எலெக்ஷன் பாண்ட்ல இருந்து எடுத்து செலவு பண்ற கட்சி என்கிறார்கள் பிஜேபியினரே.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.